ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாடி தர்பாத்துக்கு மேலே இந்த கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, க்ரில் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்டிக்கில் இருக்கிறது வந்து பீஃபு, அப்புறம் இது ரெட்டாக இருக்கிறது வந்து கேமல், அப்புறம் நடுவில் ரெட்டாக இருக்கிறது வந்து சிக்கன். ஸோ 3 டைப் ஆஃப் மீட் இங்கே கிடைக்கும். மீட் வந்து beef, chicken and camel. So அப்புறம் ஃபிஷ்ஷு கூட க்ரில் பண்ணி தருவாங்க. இது அந்த பேப்பரில் அலுமினியம் ஃபாயிலில் பொதிஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ ஒரு டைம் நம்ம வாங்கி சாப்பிடலாம். உங்களுக்கு ரைஸோடையும் தருவாங்க, இல்லைனா நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாம். ரைஸ் வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது, ஆனால் ஓகே, பசிக்கு ஓகே வாங்கிக்கலாம் நீங்கள். ஆனால் கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள் இந்த க்ரில்லு ஒரு டைம் ஆச்சு. ஆனால் நார்மல் க்ரில் மாதிரி இல்லாமல் இது கல்லில் போட்டு அவங்க க்ரில் பண்ணி தருவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் பரோட்டா செஞ்சு அதில் சீஸ் பாருங்கள், ஃபுல்லாக சீஸ் தடவிட்டு அது செய்வாங்க. அதான் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கெல்லாம். அதான் வாங்கி கொடுங்க டைம் இருந்துச்சுன்னா. இது எங்கே இருந்தால் வாடி தர்பாத்துக்கு மெயின் ரோட்லேருந்து வாடி தர்பாத்துக்கு உள்ளே இறங்குறப்போ அந்த ஜங்ஷன்லேயே இருக்கும். ஸோ இதுதான் அந்த லொக்கேஷன். டைம் இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க.
நிறைய வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
சிக்கன் நீங்கள் சாப்பிட்ருங்க, இது பசங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆ.
அது எவ்வளோ கஷ்டம்னா நாலா?
ஆ.